ஹாய், ஹலோ, வணக்கம். நாங்கள் உங்கள் PKR family. நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்டா, K&P family ரெஸ்டாரண்ட்ஸுக்கு வந்திருக்கோம், கிளிநொச்சி. அதில் ஒரு மெனு கார்டு தான். நாங்கள் இங்கே வந்து சவால் சாப்பாடெல்லாம் சாப்பிட்ருக்குறோம். ஆனால் இப்போ இன்றைக்கு தான் நாங்கள் இதில் பார்த்துருக்கோம் Tower.
5% போகணும்.
ஓ, டவரில் Tower சாப்பாடு இதில் எல்லாமே இருக்கும். சரியா? நூடுல்ஸ், கொத்து, ரைஸ், பிரியாணி எல்லாமே இருக்கும். பாருங்கள், இதில் பார்க்க எப்படி இருக்குது. சரியா? நாங்கள் இப்போ 5 பேர்சன் பேர் சாப்பிட போகிறோம். அதுக்கு ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
ம்.
சரி, ஆர்டர் பண்ணியிருக்கோம். எப்படி டேஸ்ட் என்ன மாதிரி இருந்தால் பார்ப்போம். ஆனால் கூடுதலாக இங்கே இவங்க தான் கிளிநொச்சியிலே முதலாவதாக சவால் கொண்டு வந்தாங்க. ஏன்னா இவங்க தான் முதல் முதலாக KNP தான் முதல் முதலாக கிளிநொச்சியில் சவால் சாப்பாடு கொண்டு வந்தது. அதே மாதிரி Tower சரியா? முதல் சரியா? இப்போ பாருங்க, முதல் சவாலன்னு வந்துச்சு, இப்போ டவர்ன்னு வந்துச்சு. நீ வில்வர் மம்பட்டி அப்படி இப்படின்னு கொண்டு வராங்க.
எல்லாமே சாப்பாடு தான். கொத்து ரைஸ் எல்லாமே பெரும் பெருமா. இது ஒரு ஒரு பேர் வச்சு எங்களை ஈர்க்கிறதுக்கு விளங்குதா?
இருக்குது அதுதான். ஆனால் இங்கே பாரு, ஆனால் இது ஒரு ஒரு புது டிசைனாக இருக்குது.
ம், Tower.
Tower Tower இங்கே கீழே ஒரு தட்டு, மேலே ஒரு தட்டு, அதுக்கு மேலே ஒரு தட்டு வச்சு.
அதான் Tower மாதிரி
ஆனால் இதில் என்னென்னா எல்லாமே
எல்லாமே
பிரியாணி, நூடுல்ஸ், கொத்து, ரைஸ் எல்லாமே போட்டு தராங்க.
ஆ, எல்லாம் வரும்.
சரி, அதில் டேஸ்ட்டுகள் என்ன மாதிரி இருக்கும். இதில் பார்க்குற நேரம் கீழே எல்லாம் சும்மா சிக்கன் அதுகள் போட்டு மேலே இறாலெல்லாம் போட்டு அந்த மாதிரி இருக்குது. போட்டோவில் இவ்வளவு காட்டுக்காங்க.
தரக.
ஆனால் நேரில் எப்படி இருக்கான்னு பார்ப்போம்.
வராங்க.
நாங்கள் நேரில் இதை சாப்பிட்டு பார்த்தா எப்படி நல்லா இருக்கா இல்லையா, ஓகேவா இருக்கா என்னென்னு பார்த்துட்டு.
ஓகே. என்ன ப்ரைஸ்? 7500 ரூபா.
ஓ, அஞ்சு பேர் சாப்பிட்றதுக்கு 7500 ரூபா, 10 பேர் சாப்பிட்றதுக்கு 13,500 ரூபா.
அதுக்கேற்ற மாதிரி இருக்கான்னு
சரி, 7500 ரூபாய்க்கு சாப்பிட்றதுக்கு இது வேர்த்தா என்ன மாதிரி, உண்மையாகவே பிரியோசனமாக இருக்கா, 5 பேர் சாப்பிட்றதுக்கு அளவாக இருக்கா காணுமான்றதை நாங்கள் சொல்கிறோம், இதில் பார்த்து சொல்கிறோம்.
அப்படின்னு சொல்லி.
ஆனால் கண்ணாடி இது மாடல் மாடலான சாப்பாடுகள் இருக்குது, கணக்காக இருக்குது.
ம்
இங்கே இதில் போட்டிருக்காங்க பாருங்கள். பிரியாணி இதில் இங்கே செவன் பிரியாணி என்றெல்லாம் இருக்குது. சரியா? செவன் பிரியாணின்னா ஒரு பெரிய ஒரு செவன் வருவாங்க. சரியா? அந்த செவனில் இப்போ 3 பேர்னா 3 முட்டை, 3 சிக்கன் அதுகளை வச்சு தராங்க.
ம்
5 பேர்னா 5 வச்சு தராங்க. அதில் இது பாருங்கள், இது சிக்கன், இது பீஃப், இது சீ ஃபுட், இது மிக்ஸ். மிக்ஸில் 3 பேர் சாப்பிட்றா 5200 ரூபா வேணும் செவனில். அப்படி இருக்குது பாருங்கள். ஃபுட்டுகளில் ஒரு ஒரு வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க. அப்படின்னா இங்கே வந்து சாப்பிட்றேன்டா காணி கீணி எல்லாம் விற்று தான் சாப்பிடணும். அப்படி தான் இருக்குது. அதே மாதிரி இங்கே செவன் ரைஸ் அந்த மாதிரி செவன் கொத்தும் இருக்குது, செவனில் கொத்தும் இருக்கான். ரைட், ஓகே. ஒரு ஒரு ரிவ்யூவாக தாரம் சாப்பிட்டு பார்த்து. இது கிளிநொச்சியில் இருக்குது KNP. இந்த KNP restaurant தான் முதல் முதல்ல இங்கே கிளிநொச்சிக்கு சவல் சாப்பாட்டை கொண்டு வந்தவங்க. ரைட், அதே மாதிரி டவரும் அவங்க தான் கொண்டு வந்துருக்காங்க போல இருக்குது. வேறு கடையில் நான் சாப்பிட்டே இல்லை.
ம்.
வேறு எவ்வளோ இடத்துக்கு போயிருக்கேன், ஆனால் ஒரு இடம் சாப்பிட்டதில்ல Tower.
ம்.
இந்த இதான் டவரில் ஏற போகிறேன். கவரேஜ் கிடைக்குதா இல்லையான்றதை உங்களுக்கு சொல்கிறேன். கவரேஜ் கிடைச்சா கட்டாயம் நீங்கள் இங்கே வாங்க. கவரேஜ் கிடைக்காட்டி வராதீங்க. கவரேஜ் கிடைக்கிற மாதிரி போடுவீங்களா சாப்பாடு? உங்களோட டவர் நல்லா இருக்குமா? ரைட், சாப்பிட்டு பார்த்துட்டு தான் காசு தரும், இல்லாட்டி காசு தர மாட்டோம். ஓகே ஓகே, சாப்பாடு எப்படி இருக்குன்ற வீடியோக்குள்ளே போய் பார்த்து என்ன மாதிரி நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்லுவோம்.
யாருக்கு மில்க் ஷேக்?
இது ரித்திக்கு தான் மில்க் ஷேக் சொல்லிவிட்டது.
யாருக்கு ரித்திக்?
பாரா மில்க் ஷேக்கில் எப்படி வந்திருக்குண்டு, எப்படி வந்திருக்குன்னு பாரு.
டேஸ்ட்டு காண்டு பாருங்க. வரேன்.
மில்க் ஷேக்கு
அது கரண்டியால் சாப்பிடுங்க.
அப்பா குடிக்க போறேன்னா அதில் கரண்டி இதில் கொஞ்சம் குடிச்சிட்டு தான் இதை கீழே இறங்கினப்போ தான் குடி இது செய்யணும்.
குடிங்க, இன்னும் கொஞ்சம் குடிங்க, குடிங்க. கொஞ்சம் குடிச்சா தான் கீழே ஊற்றாது.
எப்படி இருக்கு
ஆ, இது வேணுமா?
ஐஸ்கிரீமோட சேர்த்து?
ம், கிட்ட வாங்க. ஆ, எப்படி இருக்குது? ஆ,
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா?
எப்படி இருக்கு? யம்மியா?
டொஃபியா அது?
ஏதோ குடிங்க, கொஞ்சம் குடிங்க, அப்படி குடிங்க
ஆ, மோட்டரா?
குடிங்க. சாப்பாடு இதை கட் பண்ணு திவா. எப்படி இருக்கு சாப்பாடு? கூப்பிட்டான். மணி வந்திருக்கார், அப்படியே அணியன் அண்ணா வந்திருக்கார், அப்படியே எங்களோட வடிவான புடியன் லஜிதரன் வந்திருக்கார். லஜிதரன் புஷ்பராசர் லஜிதரனும் வந்திருக்கிறார்.
என்ன கண்ணீர் எடுக்கிறீங்க? என்ன
ரைட், பார்ப்போம். அவர் சொல்கிற அவர் தான் வெக்கப்பாட்டு கொண்டு வந்தார்.
மோ கலவையில
இங்கே எங்களோட லஜி Tower ரெண்டு சாப்பாடு எதுவும் கேள்விப்பட்டிருக்கியா?
என்னது இல்ல
Tower சாப்பாடு இன்றைக்கு அதை தான் வாங்குறோம், சாப்பிட்டு பார்ப்போம்.
தவறா?
நீ கேள்விப்பட்டிருக்கியா டவர்னு? மணி நீ Tower? ரைட், அந்த கொக்காவில் Tower சாப்பாடு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். சரியா?
சாப்பிடுவோம்.
ஓகே, சாப்பிட்டு ரிவ்யூ கொடுப்போம்.
ஓகே
ஓகேவா?
ஓகே.
ஓகே. இந்த திவாவை காணல, திவா அங்கே ஓடுறான். ஓகே, நாங்கள் ஆர்டர் பண்ண Tower வருது, ஈபிள் Tower. இதுதான் அந்த Tower. ரைட், இதில் என்னென்ன ஐட்டம் இருக்குன்றதை வடியாக பார்ப்போம். ரைட்டா? பாருங்கள், இது எப்படி இருக்குன்றதை மட்டும் இருக்கா பாருங்கள். சரியா? கீழே ஒரு தட்டு இருக்குது. கீழ் தட்டில் சிக்கன் பிரியாணி சோஸ் அந்த ஐட்டங்கள் இருக்குது. மேலே ரைஸ், மற்றது பிரியாணி, நண்டு, கனவா, இறால் அது இருக்குது. ரைட், மேலே பார்த்தா நூடுல்ஸ், கொத்து, இறால், நண்டு, கனவா எல்லாமே இருக்குது. இதுதான் அந்த Tower, ஈபிள் Tower. இதில் இருந்தால் எல்லாருக்கும் இப்போ கவரேஜ் கிடைக்கிறது போல். பாருங்கள், ஃபஸ்ட் டைம் நாங்கள் KNPயில் இந்த சாப்பாடு எடுத்துருக்குறேன். ரைட், இந்த சாப்பாடு என்ன மாதிரி நல்லா இருக்குமா இல்லையான்றது பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. என்ன கைனி கைனி பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் சாப்பிடு பார்ப்போம், டேஸ்ட்டாக இருக்குதான்றதை பார்த்துட்டு நாங்கள் ரிசல்ட் சொல்கிறோம். ஓகே. இந்த சாப்பாடு சாப்பிட்றதுக்காக பிளேட்டில் டிசைன் போட்டு வந்திருக்காங்க பாருங்கள். டிசைனை பாருங்கள், சோஸ்லேயே கேபி இருக்கு. என்ன கைனி கேபின்னு இருக்குது. என்ன மாதிரி இருக்குது சாப்பாடு நீங்கள் சொல்லுங்களேன்.
பார்க்க நல்லா இருக்கா? சாப்பிடுவோம்.
சாப்பிட்டா தான் தெரியும் என்ன. ஓகேவா இருக்கேண்ணே? ரைட், எல்லா பிளேட்லேயும் கேபி கேபி அந்த டிசைன் எல்லாம் போட்டு தராங்க. ரைட், ஓகே, பார்க்குறதுக்கு நல்லா அழகாக தான் இருக்குது. ரைட், பார்ப்போம்.
அழகா
ரித்திக் எடுங்க, சாப்பிடுங்க. வா, என்ன சாமான்? நண்டு. ரைட், சாப்பிடுமா சாப்பிடுமா? பிளேட்டில் வச்சு சாப்பிடுங்க ஐயா.
இருங்க.
ரைட், ஓகே, ரைட், எல்லோரும் போட்டு சாப்பிடுவோம். இப்போ என்ன பிரச்சனைனா எப்படி எடுத்து சாப்பிட்றன்றது தான் எங்களுக்கு தெரியாமல் இருக்குது. என்னடா தம்பி என்னென்ன எடுத்து சாப்பிட்றேன்னு தெரியாமல் இருக்குது. ரைட், ஓகே, ட்ரை பண்ணுவோம். ஓகே, இது 3 தட்டு இருக்குது சரியா? 3 தட்டில் முதலாவது கீழ் தட்டில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். பிரியாணி சரியா? சிக்கன் லெக் பீஸ் இருக்குது, முட்டை வெட்டியிருக்காங்க, ஓட்டமலன் இருக்குது, மற்ற வெங்காயம், மயோனஸ் போட்டிருக்காங்க, தயிர் வச்சுருக்காங்க, மற்றது குழம்பு சரியா?
குழம்பு
அப்படியே அதை அள்ளுறதுக்கு ஒரு கரண்டி.
கரண்ட்.
அடுத்ததை பார்ப்போம். செகண்ட் ஃப்ளோரில் பிரியாணி இருக்குது, ரைஸ் இருக்குது சரியா? பிரியாணி இருக்குது, ரைஸ் இருக்குது, தேசிக்காய் இருக்குது, இறால், நண்டு, கனவா சரியா? ஓகே, மேலே அப்படியே பார்க்க போனோம்னா மேலே ரைஸ் இருக்குது, கொத்து இருக்குது, நூடுல்ஸ் இருக்குது சரியா? அப்படியே இறால், நண்டு, ஒரு ஒம்ப்லேட், மற்றது எண்ணெயில் சலட்டில் சரியா? சலட்டில் அப்படியே நீட்டாக இருக்குது பாருங்க. வெங்காயம் எல்லாம் வச்சு சும்மா பார்க்க ஆசையாக இருக்குது. எனக்கு சாப்பிடுவோமா?
ம் சாப்பிடு. ஓ பசி
ரைட், ஓகே. இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? நூடுல்ஸா, ரைஸா, கொத்தா, பிரியாணியா, என்ன வேணும்?
எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போடு.
எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம். ஓகே, ட்ரை பண்ணுவோம். முதலாவதாக கைனிக்க கொடுப்போம். ஓகே, ரைட். இப்போ ஒரு லெக் பீஸும் பிரியாணியும் வருது சரியா? எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமே வைப்போமே அம்மாக்கு. ரைட், ஓகே, ரைட், பாருங்க.
ம் பாருங்க ஐயா, பாருங்க அம்மா அப்பா வச்சு தரட்டும்.
அடுத்தது அம்மாவுக்கு ரைஸ் சரியா?
ம் சரி.
ரைஸ். அடுத்தது
இந்த ரித்தி கையிருங்க வர அப்போ
இந்த ஒம்ப்லேட் சரியா? அடுத்தது நூடுல்ஸா? நான் எடுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். அடுத்தது நூடுல்ஸ் சரியா? அடுத்த ஐட்டம் கொத்து.
எப்படி
நூடுல்ஸ் நல்லா இருக்கு.
அடுத்தது நான் கொத்து. ரைட்,
இங்கே பீஃப் பிரியாணி இருக்காங்க.
ம்
பிரியாணி இல்லை என்ன?
ஏன் இங்கே இருக்கு?
ரைட், இதில் தான் இருக்கும். எல்லாரும் இப்போ எடுத்து எடுத்து சாப்பிடுங்க. அக்கா கொஞ்சம் கொஞ்சம் விருப்பம். ரைட், ஓகே தானே சைனி?
ம்
நாங்கள் சாப்பிடுங்க.
என்ன லைவா
சாப்பிடுங்க, நீங்கள் எடுத்து சாப்பிடுங்க.
நாங்கள் என்ன உங்களுக்கு முட்டை தராங்க.
அடே மேலே இருந்தது
ரைட்
ராஜி இங்கே வா. மேலே இந்த இடத்த தான்
ராஜி வாங்க. அப்போ நாங்கள் சாப்பிட்ற நீ வீடியோ வா.
ம்
அப்படி சொல்லாமல் வந்து சாப்பிடு.
ஏன்னா பசிக்கிறான், நீங்கள் சாப்பிடுங்க.
வாங்க, இப்படி தான் லாஜி.
நல்லா இருக்கு நூடுல்ஸ், நல்லா இருக்கு, எடுத்து சாப்பிடுங்க.
ஒரு அளவு தான் நம்ம லாஜி எல்லாமே. ஆ லாஜி
நீங்கள் ஒரு சாப்பாடு போடு போடு. நீங்கள் அனுப்பி போடு, போட்டு சாப்பிடு போடு.
இந்த ரோட்ல எல்லாம் கடையில் அது வந்து போட்டு தான்.
அதான் போட்டு சாப்பிடு.
சரி, நான் சாப்பிட போகிறேன்.
இல்லை இல்லை இருக்கு.
சாப்பிட்டுட்டு சொல்கிறோம்.
இந்த
நண்டு, ஓ நண்டு,
எனக்கும் கொஞ்சம் போடுவோம். ஏனி என்னென்ன இருக்குது சொல்லுங்கள், உங்களுக்கு தந்திருக்கு.
படைத்த புனை
நண்டு, இறால், முட்டை, சிக்கன், கனவா, ஆம்லேட்.
ஓ ம் ஆ ஆ ஆ ஆம்லேட்.
அதை விட ரைஸ், பிரியாணி, கொத்து, நூடுல்ஸ்.
ஆ ம் ஆ நூடுல்ஸ்
நூடுல்ஸ் சாப்பிட்டும். நூடுல்ஸ் வந்து டேஸ்ட்டாக இருக்குது.
டேஸ்ட்டாக இருக்கா? ரைட், எல்லாத்தையுமே சாப்பிட்டு என்ன மாதிரி ரிவ்யூ கொடுப்போம் சரியா? இஞ்சால தொடங்கிட்டாங்க பொடியால், வெடிக்கிறாங்க பொடியால்.
அமர்க்கலாம்.
அமர்க்கலாம். ராஜி மட்டும் வேணாமன்றிருக்கார்.
நடக்கட்டும்.
நடக்கட்டும். ஓகே, நடத்தி முடிய நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம் எப்படி இருக்குது டேஸ்ட்டாக.
Tower சரிஞ்சு விழுந்தோன்னு சொல்றேன்.
Tower சரிஞ்சு விழுந்தோன்னா சொல்கிறோம் எப்படி இருக்குன்னு. என்ன மணி? ம்
கொஞ்ச நேரம் கூட நிக்க கூடாது. 5 பேர் சாப்பிட்டு 10,000 வீட்டில் வச்சு வந்திருக்கீங்களே.
இல்லை, நாங்கள் 2100 ரூபாய்க்கு தான் சாப்பிட்டோம்.
எவ்வளவு? 9100 ரூபா.
2100 ரூபாய்க்கு 20 போட்டு.
உண்மையிலேயே என்ன இது ஈபிள் Tower தான். ஓகே, வாரம் போயிட்டு வாய்.
மணி
ரைட், நாங்கள் வடிவெல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சுது. வந்து
சாப்பிட்டோம். உண்மையாகவே சாப்பாடு நல்லா இருந்துச்சுண்ணே. நூடுல்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு நாங்கள் போக போகிறோம். அப்படியே சாப்பிடல, நாங்கள் சாப்பிடல கொஞ்சம் மிச்சம் எடுத்து வச்சுருக்கோம். எங்களோட வீட்டை ஒரு புதால் ஒரு ஆள் வந்திருக்கு. அந்த புதால் அந்த ரித்திகைக்கு வாங்கின அந்த புதால், அந்த புதாலுக்கு தான் இந்த சாப்பாடு. போய் அந்த புதாலையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறோம் பாருங்கள் சரியா? ஓகே, அடுத்தது
மற்றது வந்து நாங்கள் எடுத்தது 5 போர்ஷன் சாப்பாடு.
நாங்கள் எடுத்த 5 பேருக்குரிய சாப்பாடு. சரி, இது நாங்கள் எடுத்தது ஒரு 5 பேர்சன் சாப்பாடு.
ஓ சரி. ம்
ஆனால் அதில் ஒரு 8 பேருக்கிட்ட சாப்பிடலாம்.
ம்
நாங்கள் சாப்பிட்டு இன்னும் மிச்சமும் எடுத்து கட்டி வச்சுருக்கோம். அது ஒரு 3 பேர் வடியாக சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது. ஒரு 5 பேர் 8 பேர் வாரந்தா ஒரு 5 பேருக்குரிய போர்ஷன் எடுத்தீங்கன்னா வடியாக Tower எடுத்தீங்கன்னா வடியாக சாப்பிடலாம். உண்மையாக நல்லா இருந்துச்சு. 2 மில்க் ஷேக்கும் எடுத்துட்டோம். மில்க் ஷேக் நல்லா இருந்துச்சு. வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. ரைட், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். PKR ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். பாய். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.